உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக என்னுடைய பக்கம் அல்லது என்னுடைய வலையொலிக்கு வருகின்ற அத்தனை சகோதரர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி உங்களுடைய ஆதரவை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, தொடர்ச்சியாக புதிதாக வருகின்ற சகோதரர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. உள்ள வந்தீங்கன்னா சொன்னா நான் போடுற பகிர்வுகள் உங்களை நாடி வரும். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச உங்களோட கருத்துக்களை, ஆழ்மையான கருத்துக்களை, நேர்மையான கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களோட கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றேன். இந்த வீடியோவில் வந்து சகோதரர் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பற்றிய ஒரு வீடியோவாக இந்த வீடியோ அமைய போகிறது. இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் வந்து பலர் இந்த 2009க்கு பிற்பட்ட காலப்பகுதிகளில் அரசியல் நடத்த வந்திருக்கிறார்கள். புதிதாக வந்தவர்கள் இருக்கிறார்கள், பழைய அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். இதில் பல பல அரசியல்வாதிகளை மக்கள் ஒதுக்கி விட்டார்கள். புதியவர்களுக்கான வாய்ப்புகள் கொடுத்து பார்த்திருக்கிறார்கள். அந்த வாய்ப்புகளால் வந்து மக்களுக்கு ஏதாவது நடக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப இருக்கிற அரசியல் வரலாற்றில் தமிழ் மக்களுக்கான ஒரு குரலாக பார்க்கப்படுகிறாரு. அதற்காகத்தான் மக்கள் அவரை வாக்களித்து பாராளுமன்றம் அனுப்பியிருக்கிறாங்க. பாராளுமன்றத்தில் தனி ஒருவனாக ஒரு புயலாக போராடி கொண்டிருக்கின்ற அல்லது 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆளுங்கட்சி இருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக நின்று போராடுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இருக்கிறார்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப கிட்டத்தட்ட இந்த அரசாங்கத்தினுடைய அரசை அல்லது வந்து அரசியல்வாதிகளை கதிகலங்க வைத்த பெருமையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு அவரையே சார். 2009க்கு முன்பு பயந்திருந்த இனமான வன்முறையாளர்களாக இருந்த சிங்கள அரசாங்கம் இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அர்ச்சுனா என்கின்ற ஒரு மெல்லிய மனிதனை கண்டவுடனே வந்து பயந்து நடுங்குகிறார்கள். எங்களுடைய வடபகுதியினுடைய மீன்பிடி அமைச்சராக இருப்பவராக இருந்தாலும் சரி, அல்லது வந்து இன மத பேதங்களோடு வாழுகின்றவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து கௌரவ பாராளுமன்ற ஒரு உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்காக பயப்படுவது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அவருடைய உண்மைத்தன்மையின் நேர்மைத்தன்மையும் வைத்து கொண்டுதான் அவர் வந்து எல்லாருமே பயந்து சாகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்துக்குள் வந்தாலும் சரி, ஒரு டிசிசி கூட்டத்துக்கு வந்தாலும் சரி, அல்லது வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து பிரச்சனைகளாக இருக்கிற பொழுதும் சரி, அவருடைய உண்மையும் நேர்மையும் அங்கே தெளிவாக திட்ட தெளிவாக புலப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, தான் மக்கள் மீது வைத்திருந்த பாசத்தையும் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றும் என்கின்ற அந்த துடிப்பும் இன்றைய இந்த பாராளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அனல் பறக்குகின்ற ஒரு பீடமாகவும் மாறி இருக்கிறார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் வருகிறார் அப்படி என்ற பொழுது பலருக்கு வந்து இதய துடிப்பை நிற்கிறது போலவும் அதே போல உடல் முழுவதும் நெருப்பு எரிவது போன்ற ஒரு உணர்வு வந்து இலங்கை அரசியல் வரலாற்றில் உண்மையில அர்ச்சுனா அவர்களை கண்ட பொழுது வருகின்ற அந்த பயம் இதுவரைக்கும் வேறு யாரையும் கண்ட பொழுது வருவது இல்லை அப்படின்றது வந்து நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அர்ச்சுனா அப்படின்ற ஒரு நெருப்பை பயன்படுத்தி இனவாதம், ஒடுக்குமுறை, தமிழர்கள் மீதான அடக்குமுறைகளை, எளியவர்களினுடைய குரல்கள் வந்து நசுக்கப்படுவது, இவற்றை இல்லாமல் ஆக்குவதற்கு வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து நீங்கள் பயன்படுத்தியாக வேண்டும். ஏனென்று சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலும் சரி, ஒவ்வொரு மாதமும் நடக்கின்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் சரி, அல்லது வந்து பாராளுமன்றத்திலும் சரி, டாக்டர் அர்ச்சுனாவை கண்டவுடனே வந்து பயப்படுகின்ற விஷயங்களை வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. என்று சொன்னால் அவ்வளவுக்கு பயப்படுகிறார்கள். அண்மையில கூட யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற இந்த டிசிசி கூட்டத்தில் ஆளும் கட்சிகளினுடைய அரசாங்கம் செய்த ஊழல்கள் பற்றிய விஷயங்கள் அல்லது அவர்களுடைய அரசு உத்தியோகத்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பணிகளில் வந்து மேற்கொள்கின்ற விஷயங்கள், இவற்றை எதையுமே வந்து கண்டுகொள்ளாத பொழுது டிசிசி கூட்டத்தில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு பிறகு தாமதமாக வந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கேட்ட கேள்விகளில் வந்து அரசு அல்லது அரசாங்க அதிபராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து பயந்து ஒதுங்கி போயிருக்கின்ற விஷயம் அல்லது பயந்து நடுங்கி போயிருக்கிற விஷயத்தை காணக்கூடியதாக இருக்கிறது. இதுல இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த வீதிகள் நாங்கள் அமைச்சோம், வீதிகள் போட்டோம் அல்லது வீதிகளில் வந்து நாங்கள் புனரமைச்சோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் வடபகுதியினுடைய வீதி புனரமைப்பு சபை வந்து சொல்லியிருந்தது. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அந்த தீவு பகுதிகளில் அவற்றை சென்று நேரடியாக விஜயம் செய்து பார்க்கின்ற பொழுது அங்கே வந்து ஏற்கனவே அந்த வீதிகள் 2021ஆம் ஆண்டு அல்ல 2022ஆம் ஆண்டு போடப்பட்ட வீதிகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பணம், அதாவது இந்த வரவு செலவு திட்டமாக இருக்கின்ற இந்த வருடத்தினுடைய வரவு செலவு திட்டத்தில் வந்து இவர்கள் இல்லை, இந்த வீதிகள் போட போகின்றோம் அல்லது போடுவதற்கான திட்டமிடல் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற விஷயங்களும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. இப்படியான நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டு போகலாம். ஒரு துறையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பயணிக்கின்ற பொழுது அல்ல அங்கே போய் கால் வைத்து பார்க்கின்ற பொழுது மற்ற துறைகளில் இருப்பவர்களும் வந்து பயப்பட வேண்டிய ஒரு நிலைமை, அல்லது கட்டாயம் வேலை செய்ய வேண்டிய நிலைமை, அல்லது நாங்கள் இந்த ஊழல்களிலிருந்து நாங்கள் பாதுகாக்க வேண்டும், ஊழல் செய்திருந்தால் பாதுகாக்க வேண்டும், அல்லது ஊழல்கள் செய்யாத வகையில் வந்து இந்த வீதிகள் போட வேணும் அப்படின்ற ஒரு நிலைமையில வந்து இப்போ அரசாங்கமும் அரசாங்கத்தை சார்ந்த உத்தியோகத்தர்களும் வந்து பணி செய்ய வேண்டிய கட்டாயத்தினில இருக்கிறார்கள். இதனால வந்து தான் இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து கண்டவுடனே வந்து நெருப்பாகவும் உடம்பு பூராவும் வந்து பயமாகவும் இருப்பதாக சொல்லப்பட்டது. கடந்த டிசிசி கூட்டத்தில் வந்து இந்த விஷயம் வந்து பேசப்பட்டது. அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா வரவில்லை அப்படின்ற பொழுது சந்தோஷமாக இருந்த அமைச்சர் உட்பட எல்லாருமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை கண்டவுடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பயந்து நடுங்கிய விஷயங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதுல இன்னும் ஒரு விஷயம் வந்து எங்களுடைய வரலாற்றில் தமிழர்கள் வந்து கல்வியில வந்து கால் பதித்த வரலாறு உண்டு, வீரத்தில் வந்து கால் பதித்த வரலாறு உண்டு. இலங்கை அரசியலையும் அரசியல்வாதிகளையும் திண்டாட வைத்து அல்லது ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு தமிழன் இதனை செய்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா இப்பொழுது அர்ச்சுனா அவர்கள் ஆடுகின்ற ஆட்டமாகவே இருக்கிறது. இதற்கு தமிழ் மக்கள் எப்பொழுதுமே வந்து ராமநாதன் அர்ச்சுனா ராமநாதன் என்பவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா நம்பிக்கைக்கு உரியவர்களாக அல்ல நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்றது வந்து நிதர்சனமான உண்மையாகவும் வந்து பார்க்கப்படுகிறது. தமிழன் என்கின்ற ஒரு பயத்தை மறுபடியும் ஒருவர் வந்து கொண்டு வந்திருக்கிறார் அப்படி என்று சொல்லி சொன்னா, அல்லது தமிழர்கள் எல்லாருக்கும் ஒருவனாக இருந்து குரல் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த பெருமையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களைத்தான் சாரும் அப்படின்றதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. இல்லை, இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப இருக்கின்ற இலங்கை அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி இலங்கையினுடைய ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த அபிவிருத்தி கூட்டங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வருகிறார் அப்படின்ற பொழுது இந்த ஊடகங்களை தடை செய்வது அல்லது ஊடக ஒளிபரப்புகளை தடை செய்கிறது அப்படின்ற பொழுது நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக அப்படின்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா கேட்கின்ற உண்மையான விஷயங்களுக்கு வந்து அவர்களிடம் பதில் இல்லை அப்படின்றதுதான் உண்மையிலே கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. அதே மாதிரி இந்த அரசியலுக்கு விலை போவது அல்லது வந்து தங்களுடைய ஒரு சில லாபங்களுக்காக சுய லாபங்களுக்காக விலை போகின்ற பல அரசியல்வாதிகள் இருக்கின்ற இந்த நேரத்தில் எதற்காகவும் எந்த ஒரு சின்ன அற்ப லாபத்துக்காகவும் விலை போகாமல் இன்று வரை தமிழ் மக்களினுடைய உணர்வுகளுக்காக, தமிழ் மக்களுக்காக தன்னுடைய அத்தனை விஷயங்களையும் இழந்து நடுவீதியில் நின்றாலும் பரவாயில்லை, எப்படியாவது இந்த தமிழ் மக்களுக்கு ஏதாவது தீர்வு பெற்றுவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் என்னுடைய இந்த அரசியல் வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல விஷயம் தமிழர்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி போராடி கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல்வாதியாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் உண்மையில இருக்கிறார், பயணிக்கிறார். இவரோடு பயணித்தவர்கள் எல்லாருமே முதுகில குத்தி விட்டு சென்ற பொழுதும், நீங்க எவர் எப்படி என்ன விட்டுட்டு போனாலும் பரவாயில்லை, என்னால வந்து நின்று சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தனி மனிதனாக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் வந்து பார்க்கப்படுகிறது. அநேகமான தமிழர்களால் இந்த விஷயம் பேசப்படுகிறது. இந்த இடத்துல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கின்ற பொழுது இவருக்கு பின்னால பயணிப்பதற்கு வந்து ஒரு சில இளைஞர்கள் அவரோட பயணித்துக் கொண்டிருந்தாலும் யார் இப்ப இந்த நேரத்துல வந்து காலை வருடி விட்டு செல்வார்கள் அல்லது காலை வாரி விட்டு செல்வார்கள் அப்படின்ற ஒரு பயத்திலையும் இந்த அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறேன் சொன்னா யாரையுமே வந்து நம்ப முடியாத ஒரு பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மூத்த அரசியல்வாதிகளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா விலை போகிற நேரத்துல வந்து அர்ச்சுனாவோட நிற்பவர்கள் வந்து எங்கேயாவது இன்னொரு இடத்துல வந்து லாபம் கிடைக்கின்ற பட்சத்தில் இன்னொரு பக்கம் போவது அப்படின்றது வந்து அது அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் யாருமே இல்லாவிட்டாலும் தன்னுடைய இந்த அரசியல் பயணத்தில் தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ, தன்னால் என்ன செய்ய முடியுமோ, தன்னுடைய இறுதி மூச்சு முடியும் வரை என்ன செய்ய முடியுமோ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நிச்சயமாக செய்வார் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, நீங்கள் என்னை வந்து டாக்டர் அர்ச்சுனா துதிபாடுவது என்று சொன்னாலும் சரி, இதுதான் உண்மையான விஷயம். ஏற்றுக்கொண்டவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, ஏற்றுக்கொள்ளாதவர்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணி போட்டு போங்க. மீண்டும் இன்னொரு நல்ல ஒரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.